அனைவருக்கும் வணக்கம். பன்னெண்டாம் வகுப்பு தமிழ்ல பொது பொது தேர்வுல கேட்கப்பட்ட மாதிரி வினாத்தாள்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் இருக்கிற ஒன் மார்க்ஸ் பார்க்கலாம். வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது எதற்குரியது அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு திருக்குறளே இருக்கும், செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது அப்படின்னு இருக்கு. ஸோ அப்போ செய்யாமல் செய்த உதவிதான் சரியான விடை. அடுத்து விண் வேறு, விண்வெளியில் இயங்குகின்ற வெண்மதியும் செங்கதிரும் முகிலும் வேறு தொடர் தரும் முழுமையான பொருள் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. சோ விண் அப்படின்றது வேற, விண் விண்வெளியில் இயங்குகின்ற வெண்மதியும், விண்வெளியில் உள்ள வெண்மதி, அப்புறம் செங்கதிரும் செங்கதிர், அப்புறம் முகிலும் முகில், இவை அனைத்தும் வேறு வேறு அப்படின்றதுதான் சரியான விடை. ஈ தான் சரியான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி, முச்சந்தி இலக்கியம் என்பது கதை வடிவிலான வடிவம் உடையது, சரி. பெரிய எழுத்து புத்தகம் என்று அழைக்கப்படுவது, சரி. சோ இ கூற்று ஒன்று இரண்டு சரி. அடுத்து இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் தண்டி அலங்காரம். முக்கியமான கேள்வி, இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல். சங்க இலக்கியத்தில் இல்லாத சொற்கள் சங்ககால சமூகத்தில் நடைமுறையில் இருந்துள்ளன. அவை திருமணமும் குடும்பமும். அடுத்து சிறுபாணாற்றுப்படை காட்டும் பாட்டுடை தலைவனின் இன்றைய நிலப்பகுதி நிலப்பகுதி திண்டிவனம். சிறுபாணாற்றுப்படை திண்டிவனம். அடுத்து தமிழில் திணைப்பாகுபாடு டேஸ் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. திணைப்பாகுபாடு சரியான விடை பொருட்குறிப்பு. அடுத்து ட்ரெயின் ட்ராக் என்பதன் தமிழ்ச்சொல் இருப்பு பாதை. அடுத்து பேச்சு தமிழில் அமைந்த தொடரை எழுதுக. அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். சோ இதுதான் பேச்சு வழக்கில இருக்கு. அவருக்கு நன்மை தீமை எல்லாம் நன்றாக தெரியும் அப்படின்றதுதான் ஆஹ் தூய தமிழ். இந்த பேச்சு வழக்குல அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து செந்நிறம் இலக்கண குறிப்பு தருக. செந்நிறம் என்பது செம்மை கூட்டல் நிறம் அப்படின்னு பிரிக்கலாம். சோ அங்க மைவிகுதி பெற்று வரும். அதே நேரத்துல ஒரு பண்பை வந்து மறைச்சு காட்டும் அப்படின்னா அது வந்து பண்பு தொகை. இது செம்மையான நிறம் அப்படின்ற ஒரு பண்பை வந்து மறைச்சு காட்டுறது. அதே போல மை விகுதியும் வருது. சோ ஆன்சர் பண்பு தொகை.
அடுத்து சரியான நிறுத்த குறியீடு உடைய தொடரை கண்டறிக. சங்க இலக்கியத்தில் குடும்பை, குடும்பு, கடும்பு ஆகிய சொற்கள் குடும்ப அமைப்போடு தொடர்புடையது. ஓகே, இதுதான் சரியான விடை. உம் பெற்றோர் வந்து பிரிந்து தனியாக வாழுமிடம் தன் மனை. ஓகே, அதெல்லாம் இல்லை. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்ற விதிக்கான சான்று தருக. ஏற்கனவே பார்த்தோம். எத்திசை ஏ கூட்டல் திசை, பூம்பாவாய் பூ கூட்டல் ஆவாய், செங்கதிர் செம்மை கூட்டல் கதிர் அப்படின்னு வரும். உரைத்தன்று, இதை வந்து உறைந்தன்று, உறைந்து கூட்டல் அற்று, உறைந்தற்று. ஸோ இங்க உயிர் எழுத்து வருது. இங்க வந்து ஊ இத்து வந்து வந்து இத்து கூட்டல் ஊன்னு எழுதலாம். ஸோ உயிர் எழுத்து வரும்போது இந்த ஊ வந்து மறைஞ்சு இத்து கூட்டலா தா அப்படின்னு மாறும். உறைந்தற்று அப்படின்னு வரும். உறைந்தற்று. ஸோ இதுதான் சரியான விடை. அடுத்து கிராமங்கள் மக்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு ஏற்ற இடமாக இருந்து பின்னர் நகரமாக மாறியதை, ஓ கொஸ்டினே படிக்கல, சாரி. தலைக்குளம் கதையின் கருப்பொருள். இதுதான் சரியான விடை. கிராமங்கள் மக்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு ஏற்ற இடமாக இருந்து பின்னர் நகரமாக மாறியதை பற்றி பேசுவது. அடுத்து குறியீடுகளை பொறுத்துக. சோ பெண் அப்படின்னா என்ன? விளக்கு அப்படின்னு சொல்லலாம். புறான்னா சமாதானம். தராசுனா தராசு எங்க நம்ம பயன்படுத்துறோம்? நீதி. அதே போல சிங்கம் வீரம். ஸோ இப்ப என்ன வருது பாரு, பெண் அப்படின்றதுக்கு மூன்று மூன்று, புறா அப்படின்றதுக்கு ஒன்று, தராசு அப்படின்றதுக்கு நான்கு, சிங்கம் அப்படின்றதுக்கு ரெண்டு. மூன்று ஒன்று நான்கு இரண்டு இ தான் சரியான விடை. ஸோ கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸும் அப்படியே பார்த்துக்கலாம். ஸோ டூ மார்க் கொஷின்ஸ் பார்த்து அப்படியே ஸ்கிரீன்ஷாட் வேணாலும் எடுத்து வச்சுக்கோங்க. வல்லின மெய்களை இட்டும் வல்லின மெய்களை நீக்கும் எழுதுக. அதே போல தடையுள்ள பிழைகளை நீக்கி எழுதுக. பகுபத உறுப்பிலக்கணம் தருக. இதெல்லாம் ஈஸியா இருக்கும். பகுபத உறுப்பிலக்கணம் பாருங்க. அறுத்து, அரு கூட்டல் இத் கூட்டல் இத் கூட்டல் உ.
அறுத்து அறு பகுதி இச்சந்தி இத் இறந்த கால இடைநிலை உ வினையெச்ச விகுதி. அடுத்து பாருங்க, பழித்தனர். பழி கூட்டல் இட் கூட்டல் it an கூட்டல் அர். பழி பகுதி இச்சந்தி இத் இறந்த கால இடைநிலை அன் சாரியை அர் பலர்பால் வினவுற்று விகுதி. அன் வந்து சாரியை. அப்புறம் புணர்ச்சி விதி. ஸோ புணர்ச்சி விதி பகுபத உறுப்பு இலக்கணம்லாம் தனியாக ஒரு வீடியோல பார்க்கலாம். எவையேனும் மூன்றனுக்கு விடையாக பணம் பத்தும் செய்யும் என்னும் பழமொழியை ஏதேனும் வாழ்க்கை நிகழ்வோடு தொடர்புபடுத்தி எழுதுக. ஸோ கதை தான். அடுத்து தமிழாக்கம். அடுத்து நிறை நிரல் நிறை அணி, ஏகதேச உருவக அணி. புக்ல இருக்கிற எல்லா அணியும் படிச்சுக்கோங்க, கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வருது. நயம் பாராட்டல். கடைசியா திருக்குறள் வச்சு முடிக்கிறாங்க. ஓகே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.